அருண்குமார் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண்குமார் ஆரம்பத்தில் ஏதோ நல்லவர் தான் நினைச்சேன். ஆனால் போக போக தான் அவரோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது தெரிய வருது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல அதே மாதிரி ஒரு சம்பவம் பண்ணாரு. அது என்ன அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு பேச்சு வரல அப்படின்ற ஒரு செம்ம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு நமக்கு சிரிப்பு வரல, மேபி அவங்களே சிரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ இங்க மனோஜுக்கு வந்து பேச்சு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அவர் அப்படியே பேச வச்சிடுறாங்க. அண்ட் அடுத்ததான் முக்கியமான விஷயம், அடுத்த சீன்ல கட் பண்ணா நம்ம முத்து ஒரு ஒருத்தரை வந்து கார்ல இருந்து இறக்கி விட்டுட்டு அவர் வந்து கிளம்ப போகும்போது அங்க ஒரு அம்மா ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட இருந்து பைக்ல வந்த ஒருத்தன் என்ன பண்றான் அப்படின்னா செயினை வந்து புடுங்கிட்டு ஓடிடுறான். அப்போ அவங்க வந்து கத்துறாங்க, ஐயோ என்னோட செயின் செயின் அப்படின்னு சொல்லி கத்தவும் பக்கத்துல இருந்து முத்து இருக்காரு. முத்து உடனே காப்பாத்த முயற்சி பண்றாரு. அதே ரோட்ல தான் நம்ம அருண்குமார் அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா அதே ரோட்ல தான் போய்கிட்டு இருக்காரு. அப்போ இவரும் பாத்துடுறாரு. சோ ரெண்டு பேரும் பார்த்து அவனை வந்து பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அப்போ அவன் என்ன பண்றான் அப்படின்னா முத்து வந்து கீழே தள்ளி விட்டுட்டு ஓடிடுறான். அதே மாதிரி அருண்குமாரையும் கீழே தள்ளி விட்டுட்டு ஓடிடுறான். முத்து வந்து பின்னாடியே ஓடுறாரு. அருண்குமார் வந்து வண்டியில வந்திருப்பார் அப்படின்றதுனால அவர் வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டி சாவியெல்லாம் போட்டு லாக்கெல்லாம் போட்டுட்டு அவர் ஓடுறதுக்குள்ளேயும் முத்து வந்து அவன் பின்னாடியே துரத்திட்டு போவாரு. அவன் ஆள் அட்ரஸே காணும், இங்கதான் வந்திருப்பான். பட் அவன் எங்க போனா என்ன ஆனா அப்படின்றது முத்துக்கு எதுவுமே தெரியாது. அப்ப முத்து அவனை தேடி பார்ப்பாரு, எங்கடா போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது பக்கத்துல ஒரு ஸ்கூட்டி சாஞ்சிருக்கும். அப்ப முத்து வந்து கெஸ் பண்ணிடுவாரு, ரைட்டு இந்த வீட்டுல ஸ்கூட்டி சாஞ்சிருக்கு, ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ளதான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி நம்ம முத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிருவாரு. ஸோ அதே மாதிரிதான் அருணும் பின்னாடியே வந்து முத்து எந்த வீட்டுக்குள்ள போறாரோ அந்த வீட்டுக்குள்ள அவரும் நுழைவாரு. ஸோ ரெண்டு பேரும் உள்ள போனா இவன் வந்து அங்க இருக்கிற ஒரு அம்மாவை கழுத்துல கத்தி வச்சுட்டு ஒழுங்கு மரியாதை போயிருங்கடா, நீங்க வந்தீங்கன்னா நான் உங்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருப்பான். அப்ப முத்து வந்து டேய் வேணாண்டா விட்டுடா அப்படின்ற மாதிரி சொல்ல அருண்குமாரும் அதே மாதிரி சொல்லுவாரு, இங்க பாரு வேண்டாம் விட்டுரு, நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அவன் கேட்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா டக்குன்னு கத்தி எடுத்து அவங்க கழுத்தை அறுக்க முயற்சி பண்ணும்போது ரெண்டு பேரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ நம்ம முத்து அருண்குமார் வேற வழி கிடையாது, அவன் சொல்றதுதான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி வெளியே போவாங்க. ஆனா நம்ம முத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா பக்கத்துல இருந்த ஒரு பூத்தொட்டி எடுத்து எரிவார் பாருங்க, அவன் மூஞ்ச சேர்த்து அதோட அவன் காலி அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அந்த அம்மாவை காப்பாத்திட்டு அவனை கைது பண்ணி என்ன பண்ணுவார் அப்படின்னா அருண்குமார்கிட்ட ஒப்படைப்பாரு. இந்த இடத்துல யாரு பெரிய பங்கு வகிச்சிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து தான். முத்து தான் கஷ்டப்பட்டு துரத்திட்டு வந்து அவன் எங்க போறான் அப்படின்றத பார்த்தது மட்டும் கிடையாம ஒரு சரியான நேரத்துல ஒரு சரியான ஒரு முடிவெடுத்து அந்த பக்கத்துல இருந்த பூச்செடி எடுத்து அவன் மூஞ்சில எரிஞ்சு, ஸோ இவ்வளோ விஷயங்கள் முத்து பண்ணுனா ஒரு நிமிஷத்துல அசால்ட்டா கிரெடிட் யார் வாங்கிட்டு போனா அப்படின்னா நம்ம அருண்குமார் தான். ஸோ அருண்குமார் இந்த கிரெடிட்டை யாருக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னா முத்துவுக்கு கொடுத்துருக்கணும். ஆனா அவர் வந்து செல்ஃபிஸ் தாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ இதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடைக்குது. ஸோ முத்து இந்த விஷயத்த பெருசா எதுவுமே எடுத்துக்கிறல. அவர் வந்து ஒரு உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்ல அந்த அம்மாவும் வந்து முத்துவை தான் சொல்றாங்க, ரொம்ப நன்றிப்பா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன போலீஸா அப்படின்னு கேட்கும்போது இல்லம்மா நான் கார் டிரைவர்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நம்பர்லாம் கொடுக்குறாரு. முத்துக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முத்து உதவி செஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்லையா, ரொம்ப சந்தோஷம். ஸோ முத்து செஞ்ச உதவியை இந்த இடத்துல அருண்குமார் அவருக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ அதனாலதான் சொல்றோம் அருண்குமார் ஒரு செல்ஃபிஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல அவரோட கிரெடிட்டை யாருக்கு கொடுத்துருந்துருக்கணும் அப்படின்னா முத்துவும் அந்த இடத்துல ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கும் அந்த கிரெடிட்டை கொடுத்துருக்கணும். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம ஏதோ தான் மட்டும்தான் அந்த விஷயத்தை பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் அருண்குமார் சொல்லி அதை தான் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி வந்து மனோஜை இப்படியே விட்டா இது சரிப்பட்டு வராது. ஏன்னா நாளுக்கு நாள், ஏன்னா அவர் அப்போ கடைசியாக எப்படி தான் சொல்லிடுவார், எங்கள் அம்மா சொன்னாதான் நான் உங்ககிட்ட பேசுவேன், நம்ம சேரணுமா இல்லையா அப்படின்றத அம்மா தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இப்படி ஒரு விஷயத்த சொல்ல அப்போ ரோஹிணிக்கு ரொம்ப அப்செட் ஆயிருச்சு. ரைட்டு, இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இனிமே அந்த முடிவை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கால் எடுத்து ஃபோன் எடுத்து காதில் வச்சு, என்ன மகேஷ் இன்னைக்கு நம்ம மீட் பண்ணுவோமா, நீ ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்த மீட் பண்ணுவோம் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் சரியான வாய்ப்பு அமையலை, ஆனால் இப்போ தான் எனக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது, நான் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மனோஜ்க்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிடும். என்னது மீட் பண்ண போறாளா, எப்படி இவளை போய் மீட் பண்ணலாம், இவளை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, எப்படியாவது கையும் களவுமா பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் கிளம்புறாரு. ரோகிணியும் பக்கா கிரிமினல் தான், ஏன்னா பக்கா பிளான் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இவனை விட்டோம் அப்படின்னா நிச்சயமா சரிப்பட்டு வராது, ஸோ எப்படியாவது இவனை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க புதுசாக ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நிறையா பண்ணியிருக்காங்க, பட் எதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த முயற்சி வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முயற்சியில நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து ஒரு சந்தேகம் வரலாம் மனோஜுக்கு, சரி இதுக்கப்புறம் நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ரோஹிணி நமக்கு கிடையாது அப்படின்ற ஒரு பயம் வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் இதுவே ரொம்ப மொக்கையா போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா அடுத்த ஷாட்ல நம்ம அருண்குமாரை காட்டுறாங்க. அருண்குமார் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு ஜாலியா போய் அவங்க அம்மா பார்த்து பேசுறாருமா, எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, இந்தாங்கம்மா ஸ்வீட்டு அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா திடீர்னு ஸ்வீட்டோட வந்திருக்க, எதுவும் விசேஷமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, எதுக்காக உனக்கு ப்ரொமோஷன், ஏன்னா ஏற்கனவே மேல நிறைய மைனஸ் இருந்தது, ஆனால் அதெல்லாம் மீறி எப்படி ப்ரொமோஷன் வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த இடத்துல தாங்க அருண்குமார் தான் ஒரு செல்பீஸ், நான் ஒரு எப்படிப்பட்டவன் அப்படின்றத இந்த இடத்துல நிரூபிக்கிறாரு. அந்த இடத்துல முத்துவோட நேம ஒரு தடவையாவது சொல்லியிருந்திருக்கலாம், ஆனா அதெல்லாம் சொல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அம்மா கழுத்துல ஒருத்தன் கத்தியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தாமா, சரியான நேரத்துல நான் போய் அவனை அடிச்சு போட்டு அந்த அம்மாவை காப்பாத்தினேன், அதனாலதான் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம சொல்றாங்க இவன். ஸோ இது என்ன அருண்குமார் எந்த வகையில சேர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி தெரியல. உண்மையிலே அருண்குமார் ஒரு நல்ல மனசு உள்ளவனா இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும். ஆமாம்மா இந்த இடத்துல தான் எனக்கு வந்து தெரிய வந்தது முத்துவை பத்தி, முத்துவும் ஒரு நல்ல மனுஷன் தான், ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஆபத்து அப்படிங்கும்போது அவனும் வந்து ஹெல்ப் பண்ண தான் செஞ்சான். ஸோ எப்படியோ அவன் நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லி முத்துவோட கேரக்டர் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கவாது முயற்சி பண்ணலாம். அன்னைக்கு நடு ரோட்ல அந்த தாத்தா பாட்டிக்கு பிரச்சனை வரும்போது தான் முத்து வந்து நின்னாரு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அம்மாவுக்கு பிரச்சனை வரும்போது முத்து வந்து நின்றுருக்காரு அப்படின்னா முத்துவோட கேரக்டர் என்ன அப்படின்றத கொஞ்சமாவது, ரொம்பலாம் வேண்டாம், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனா எதையுமே அவன் செய்யல. அதுக்கு பதில் வந்து அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அருண்குமார் வந்து தான் தான் இந்த விஷயத்தை சாதிச்ச மாதிரி அவ ஏதோ பெருமைப்பட்டுக்கிறான். ஆனால் உண்மை என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நிச்சயமா இதுல முத்துவோட பேர் சம்மந்தப்படலைனாலும் முத்து இந்த விஷயத்தை பண்ணார் அப்படின்றது சீக்கிரமே வெளியே வரதான் போகுது. அதுக்கப்புறம் அருண்குமார் அவனோட முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்க போறான் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் வீடியோ எடுத்திருப்பாங்க, நமக்கு நல்லாவே தெரியாதா வந்து வீடியோ எடுத்திருப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த அம்மாவே போய் சொல்லுவாங்க, இந்த போலீஸ்கார் மட்டும் உதவி செய்யல, இந்த தம்பியும் தான் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சுதாங்க அதுக்கடுத்து கதை போக போகுது. அண்ட் இந்த விஷயத்த நம்ம சீதா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அருண்குமாரோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சரிப்பட்டு வராதுப்பா, இது நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எது அப்படின்னா நம்ம சீதாவை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அருண்குமாருக்கு ஷாக்கு, ஏமா திடீர்னு இப்படி சொல்ற, இவ்வளவு நாள் நீ நல்லா தானே இருந்த, எந்த பிரச்சனையும் இல்லாம திடீர்னு நீ இப்ப இப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி அருண்குமார் கேட்க, ஆமாப்பா நான் போய் நேரடியாக அவங்க வீட்டுல பேசி பார்த்துட்டேன், பட் எந்த பதிலும் சொல்லல. சரி முத்துவோட அம்மா கிட்டயாவது போய் பேசி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேயும் போய் பேசி பார்த்தேன். ஆனா அவங்களும் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அது போக உங்க மகனுக்கு எது உடம்புல பிரச்சனையா, ரெண்டாவது கல்யாணம் எதுக்கு பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்கப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ இதுக்கப்புறம் அருண்குமார் என்ன முடிவெடுக்க போறாரு? ஏன்னா அருண்குமார் அவர் எடுத்த முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் எப்படியாவது வந்து சீதாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. பட் இந்த நடக்கிற பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடிவே இல்லை. அருண்குமாரோட அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, நான் சொல்ற விஷயத்த கேட்கறதா இருந்தா நான் பாக்குற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க. அருண்குமார் மறுத்து பேச முடியல. அதனால அருண்குமார் பேசாம போயிடுறாரு. உடனே சீதாவுக்கு ஃபோன் பண்ணி சீதா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ எங்க இருக்க சீதா, ஒரு நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சீதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, கங்க்ராச்சுலேஷனுங்க சூப்பருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உடனே உங்க அம்மா கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இவர். சீதாவுக்கு அதிர்ச்சி, என்னங்க திடீர்னு பேசணும் அப்படின்னு சொல்றீங்க? இல்ல இல்ல நான் வேற எதுவும் பேசல, சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கிறணும், அதை பத்தி தான் நான் பேசணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. சீதாவுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. சீதா சரிங்க நீங்க வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீரு சீதா நான் அந்த பக்கத்துல தான் இருக்கேன், இந்த வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. ரோஹிணி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப ஸ்லோவாக போடுறாங்க. அதனால ஒரு பேசிக் அறிவு இருந்துச்சுன்னா இவ எதுக்கு இவ்வளோ ஸ்லோவாக போறா, இவ எப்படி ஸ்லோவாக போகிற ஆளே கிடையாதே, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் மனோஜுக்கு அந்த அறிவு இல்லை அப்படின்றதுனால அவரால் கண்டுபிடிக்க முடியல. ரோஹிணி பின்னாடியே ஃபாலோ பண்ணி அந்த ஹோட்டலில் போய் உக்காந்துருக்காரு ரோஹிணி. அண்ட் நம்ம முத்து முத்து தாங்க இதில் முக்கியமான விஷயம். மீனா கிட்ட போய் ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு, மீனா இன்னைக்கு நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணேன் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா கேட்குறாங்க என்னங்க நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா மீனா, ஒரு அம்மாவோட கழுத்துல ஒரு திருடன் வந்து கத்தியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தா, செயினை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்ப நான் போய் சரியான நேரத்துல போய் அவங்கள காப்பாத்தி அந்த செயினையும் அவங்க கிட்ட மீட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ட் அது போக பாத்தீங்கன்னா அந்நேரம் டிவியில வந்து ஒரு நியூஸ் வருது. அதாவது மொபைல்ல ஒரு நியூஸ் வந்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண்குமார் தான் பெரிய சாதனை பண்ணிட்டாரு, அருண்குமார் வந்து ஒரு அம்மாவுக்கு பெரிய உதவி பண்ணாரு, அவர் வந்து ஒரு அம்மாவை காப்பாத்தினாரு, அது மட்டும் இல்லாம செயினை வந்து பறி கொடுக்க விடாம தப்பிச்சாரு, ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்குது. இதை பார்த்து முத்துவுக்கு ஷாக் ஆயிருச்சு. கிழிச்சான், இவன் ஒண்ணுமே பண்ணல மீனா, நான் தான் மீனா எல்லா விஷயத்தையும் பண்ணேன், அவன் கடைசியா எப்பயும் போல போலீஸ் எல்லாம் எப்படி வருவாங்க சினிமால, அதே மாதிரி கடைசியா தான் மீனா வந்தான், நான் தான் போய் அவங்கள அடிச்சு அவங்ககிட்ட இருந்து செயினை பறிச்சு அந்த அம்மாவோட உயிரையை காப்பாத்துனது நான் தான், வேணா அந்த அம்மா கிட்ட கூட போய் கேட்டு பாரு மீனா, ஆனா அப்படியே அசால்ட்டா கிரெடிட் இவன் எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லி முத்து வருத்தப்படுறாரு. முத்துவோட வருத்தம் என்ன, அவருக்கு கிரெடிட் போகுது அப்படின்ற வருத்தம் கிடையாது, அந்த கிரெடிட்ல கொஞ்சம் கூட நமக்கு இல்லாம அதை அவனே ஃபுல்ஃபில்லா ஆக்கிக்கிறானே அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா முத்துவுக்கு சேர வேண்டியது எப்பனாலும் முத்துவை தேடி வரும். முத்துவுக்கு நிச்சயமா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த விஷயம் சேரும். ஆனா அதுக்குள்ள இவங்க நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கு மேலும் நெருக்கடிகள் மேலும் பிரச்சனைகள் வரும் போல அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. நிச்சயமா முத்து சீக்கிரமே இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். அது போக பார்த்தீங்கன்னா முத்து எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாரு, ஏன்னா சீதாவுக்கு வந்து அருண்குமார் தான் பிடிச்சிருக்குது, அதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதும் முடியாது. அவங்க எடுத்த முடிவுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ண அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப முடிவா இருக்காங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி முடிய வருது, எங்க போய் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு வர கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங்.